அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைக்கு பணம் ஈர்ப்பு விதிகளிலே மிக எளிமையான ஒரு விதிமுறையை பற்றி நான் சொல்லப் போகின்றேன். இது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லோருமே ஃபாலோ பண்ணணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அது என்னென்னா, நிறைய பேருக்கு எனக்கும் முதல்ல இருந்த பழக்கம் இப்போ கிடையாது. நிறைய பேருக்கு இன்றும் இருக்கின்ற ப பழக்கம் என்னென்னா, இரவல் வாங்குவது அப்படின்ற ஒரு பழக்கம் எல்லாருக்குமே வந்து அந்த லைஃப்பில் வந்து இருந்திருக்கும், இப்போ இல்லாமல் இருந்திருக்கும். நான் சொல்கிறது இனிமேல் இருக்கக்கூடாது என்பதற்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம எக்ஸாம்பிள் ட்ரெயினில் போகிறோம். ட்ரெயினில் போகிறோன்னு முடிவு பண்ணிட்டா எவ்வளோ நேரம் கண் விழித்திருக்க போகிறோம். அப்போ அந்த கண் விழித்திருக்க நேரத்தில் நம்ம என்ன பண்ணணுன்றதை முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த பிரச்சனை வராது. ஏன் அங்கே வந்து பொழுது போகணுன்னா அங்கே யாராவது புக்கு வாங்குவாங்க, பேப்பர் வாங்குவாங்க, அவங்ககிட்ட வாங்கி படிச்சுக்கலாம் அப்படின்ற எண்ணத்தோட நம்ம யாருன்னா எதுக்கு நம்ம காசு கொடுத்து அஞ்சு ரூபாய்க்கு பேப்பர் வாங்கணும், பத்து ரூபாய்க்கு புக்கு வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. நம்பர் ரெண்டு, நம்ம வந்து இதே வீட்டில் பார்த்தோம்னா ஒரு பொருள் இல்லை அப்படின்னு சொன்னால் பக்கத்து வீட்டில் போய் கொஞ்சம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம நாமளோ நம்ம பிள்ளைங்களோ போய் ஒரு இடத்துல வந்து வாங்கும்போது அது மிக தவறான விஷயன்றதை புரிஞ்சுக்குங்க. அப்போது இந்த இரவல் வாங்குவதற்கும் பணம் ஈர்ப்புக்கும் சம்பந்தம் உண்டானா மிகப்பெரிய அளவில் உண்டு. எப்பொழுதுமே பணம் வந்து வைத்திருப்பவர்கள், நான் சொல்கிறது பணம் வைத்திருப்பவர்கள் திடீர் பணக்காரனை பற்றி நான் பேசவே இல்லை. நான் சொல்கிறதெல்லாம் நான் குஜராத்தில் வேலை பார்த்துருக்கேன். அங்கே வந்து அந்த பரம்பரை பரம்பரையாக பணத்தை ஈர்த்தவர்கள். இப்போ எம்ஏஎம் ராமசாமி ஐயாலாம் இருந்தாருன்னா அவர்லாம் வந்து பரம்பரை ஒரு செட்டிநாடு பேலஸ்னால் இன்றைக்கும் ஒரு பெரிய மரியாதை இருக்கின்றது. பேலஸ் வாழ்க்கை, அரண்மனை வாழ்க்கையை வந்து கண்கூடாக வந்து நான் பார்த்துருக்குறேன். அவங்க இன்ஜினியரிங் சீட் வாங்க போனப்போ இந்த இடத்துல நான் வந்து அதற் போல் அரண்மனையில் வசிக்கக்கூடிய ராஜாக்களை பற்றி தான் அந்த குணாதிசயம் தான் நமக்கு வேணுன்றதான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய வாதம். அப்போ எந்த காலகட்டத்திலும் அந்த ராஜாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இரவல்ன்ற ஒரு பேச்சே இருக்காது. அப்போ நீங்கள் பணத்தை பெரிய அளவில் ஈர்க்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த காலகட்டத்திலும் எந்த சூழ்நிலையும் தலைகீழ வந்து உலகம் மாறினாலும் புற புற புரண்டு அழுதா கூட, அழற ஏற்ப நிலைமை வந்தால் கூட இரவல்ன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளாதீர்கள். இரவல் வந்து நம்மளை, நான் அந்த பணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பணம் நம்ம மேலே இரக்கம் இல்லாமல் போய்விடும் நமக்கு இரவல் கேட்குற புத்தி இருந்ததா. ஸோ நீங்கள் மிக பிரம்மாண்டமான அளவில் பணத்தை ஈர்க்க, பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்க, ஈர்த்த பணத்தை பெருக்கி கொண்டே இருக்க இந்த விதி மிக எளி எளிமையான விதி உங்களுக்கு எப்பொழுதும் உதவும். எல்லோரும் எல்லா நாளும் பெரிய அளவில் சந்தோஷத்துடன் பெரிய பணத்தை ஈர்த்து அன்பான வாழ்க்கை, மன நிம்மதியான வாழ்க்கை வாழ என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.